ரொம்ப நாளா ஏதாவது ஒரு விஷயம் உங்க மனசுக்குள்ளேயே போட்டு குழப்பிக்கிட்டே இருக்கீங்களா? ஏதாவது ஒரு சில சங்கடங்கள் இதுக்கு நிவர்த்தியே இல்லையா அப்படின்னு நினைச்சுக்கிட்டே இருக்கீங்களா? நான் ஒரு பிரச்சனையில சிக்கியிருக்கேன் சார், எனக்கு ஒரு தீர்வே கிடைக்காதா சார் அப்படின்னு சொல்றீங்களா? எனக்கு இது மாதிரி சில கிரகங்கள் வந்து சாதகமா இல்லை, சில தசாபுத்திகள் நம்மளை சிரமப்படுத்துது அப்படின்னு நினைக்கிறீங்களா? என்ன பிரச்சனையா இருந்தாலும் சரிங்க, எவ்வளவு சங்கடமா இருந்தாலும் சரிங்க, யமனே உங்களை துரத்தினாலும் சரிங்க, உங்களுக்கு ஒரே ஒரு நாள் நீங்க விரதம் இருந்தீங்கன்னா உங்களால் ஜெயிக்க முடியாத பிரச்சனையே கிடையாதுங்க. எல்லா பிரச்சனையும் நீங்க ஜெயிக்க முடியும், யமனையே துரத்த முடியும். அப்படி ஒரு நாள் இருக்குங்க. உண்மை sivarathiri, மாசி மாதத்தில் வரக்கூடிய sivarathiri. இன்னைக்கு கும்பமேளான்னு சொல்லுவோம், எல்லாரும் பார்த்துருப்பீங்க. மகாமகம்னு சொல்லுவாங்க, மாசி மாசத்துல வரும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கு பல அற்புதங்களை நடக்கக்கூடிய அற்புதமான மாதம் மாசி. மாசி பல அற்புதத்தை நடத்தி கொடுக்கும். நம்மளால முடியாதுன்னு ஒரு மனுஷன் நினைச்சிருக்க மனுஷனுக்கு கூட செஞ்சு பார்ப்போமே அப்படின்னு ஒரு எண்ணம் தோன்றதுதான் மாசி மாசம். அப்படிப்பட்ட மாசியில sivarathiri வருதுங்க. பிப்ரவரி மாசம் இருபத்தி ஆறாம் தேதி, மாசி மாதம் பதினாலாம் தேதி புதன்கிழமை இந்த மகா sivarathiri. அந்த நாள்ல சாயரட்ச ஆறு மணிலிருந்து கார்த்தால ஆறு மணி வரைக்கும் தூங்காம சிவனை நினைத்து சிவமந்திரம் சொல்லி வழிபாடு செய்தால் துக்கம்ங்கிற ஒரு வார்த்தை நம்ம கிட்ட இருந்தா அது விலகிடுங்க. யாரெல்லாம் உனக்கு எதிரியா நீர் நினைக்கிறீரோ அத்தனை எதிரிகளும் உங்களை விட்டு விலகிடும். என்னால இந்த விஷயம் முடியாம தடுத்து நின்றுகிட்டு இருக்கு சார், என்னன்னே எனக்கு தெரியல, நானும் என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டேன், அந்த விஷயம் எல்லாம் தவிடு பொடியாயிடும். உடம்புல வியாதி சார், டாக்டர்கிட்ட போறேன், ஆனா டாக்டரே சொல்றாரு உனக்கு ஒண்ணும் இல்லப்பா அப்படிங்கிறார், ஆனா என்னமோ என்னை போட்டு படுத்துது சார், பிரச்சனை வியாதி. அந்த sivarathiriயில விரதம் இருக்கும்போது நம்ம வியாதி விலகிடும். நமக்கு முதல்ல பயம் விலகும். sivarathiriயில விரதம் இருந்தா என்னன்னா பயம் விலகும். சிவனை கும்பிட்டா பயம் விலகும். இதை நம்புங்க. பயம் விலகிட்டுனா எல்லாமே விலகிடும். இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில வரக்கூடிய பிரச்சனை அத்தனைக்கும் பயமே காரணம். சிவன் இல்லாத இடத்துல பயம் இருக்கும். சிவனை நம்புறவனுக்கு பயம் இருக்காது. பயம் இல்லைன்னா அங்க சிவன் இருக்காருன்னு அர்த்தம். பயம் இருந்ததுன்னா அவன் சிவனை நினைக்கலன்னு அர்த்தம். ரொம்ப சிம்பிள் இதுதான்.
பயம் சிவனையே மறக்க வைக்குது. இந்த பயம் நம்மளை வெல்லணும். பயத்தை நாம வென்றா மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில சக்சஸ்ன்னு நடக்கும். வீடு கட்டணுமா பயத்தை வெல்லணும். கல்யாணம் பண்ணிக்கணுமா பயத்தை வெல்லணும். கடன் அடைக்கணுமா பயத்தை வெல்லணும். பெரிய மிகப்பெரிய செல்வந்தரா வரணுமா பயத்தை வெல்லணும். கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருக்கு சார், அதுல ஜெயிக்கணுமா பயத்தை வெல்லணும். சார் ஒரு பொருளை ஏலம் விடுற சூழ்நிலை போயிடுச்சு சார், எல்லாம் முழுகிற நிலைமையில இருக்கு, பயத்தை விடணும். சிவனை நம்பணும், வேற வழியே கிடையாது. ஆப்ஷனே இல்லைன்னும் போதுதான் சிவன்கிட்ட எல்லாருமே வருவோம். நிராயுதபாணியாக யார் ஒருவன் வருகிறானோ அவன் தான் சிவன்கிட்ட வருவான். எனக்கு எல்லாம் போச்சு சார், இனிமே எனக்கு ஒண்ணுமே இல்லை அப்படின்னும் போது சிவன்கிட்ட வருவான். ஆனா பயத்தோட வரக்கூடாது. சிவன்கிட்ட வந்துட்டா எல்லாம் விலகிடும். இதை நம்புங்க. அப்ப sivarathiri விரதம் இருந்தால் பயம் விலகும். பயம் விலகினால் வெற்றி உங்கள் பக்கம் உண்டாகும். இன்னைக்கு நிறைய பேர் ஜெயிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்ன காரணம்? பயம் இல்லாதவங்க தான் ஜெயிக்கிறாங்க. தேர்தலில் ஒருத்தர் தோத்து போயிடுறாரு, ஒரு அரசியல்வாதி. அவர் பயந்துட்டாருன்னா அடுத்த தேர்தலில் நிக்க முடியுமா? எந்த தொகுதியில நின்று தோத்தாரோ அதே தொகுதியில ஜெயிப்பாரு, பாத்துறீங்களா? அப்ப போன வாட்டி மக்கள் போடல, அந்த வாட்டி மக்கள் போறாங்களே. ரெண்டு தேர்தல் தோப்பாரு, மூணாவது தேர்தலில் ஜெயிப்பாரு. எப்படி? அவர் பயந்தாருன்னா தேர்தலே நிக்க முடியாது. புரியுதா அப்ப உங்களுக்கு? நமக்கு பயம் மட்டுமே பெரிய எதிரி. இந்த பயத்தை முதல்ல வெல்லணும். படிக்கிற பிள்ளைங்க பயப்படாதீங்க, வேலை பார்க்கறவங்க பயப்படாதீங்க, கடன் வாங்கினவங்க பயப்படாதீங்க, கடனை கொடுத்தவங்களும் பயப்படாதீங்க, கடன் வரும். பயங்கிற ஒண்ணு வந்துருச்சுன்னா வாழ்க்கையில நிம்மதியே இருக்காது. அந்த நிம்மதி நமக்கு திருப்பி கிடைக்கணும், பயம் போகணும். அதுக்கு sivarathiri விரதம் இருக்கணும், அவ்வளவுதான். Sivarathiriயில நீங்க சுவாமிய சிவனை நீங்க வழிபாடு செய்ய, இப்ப புதன்கிழமை வருது sivarathiri, மாசி பதினாலாம் தேதி பிப்ரவரி இருபத்தி ஆறு அன்னைக்கு காலையிலிருந்து ஆரம்பிங்க. புதன்கிழமை காலையில ஸ்நானம் பண்றோம், வீட்டுல சிவ பூஜை பண்றோம், மத்தியானம் ஒரு ஆகாரம், சாயரச்ச மீண்டும் ஒரு ஸ்நானம், குளிக்கிறோம். ஆறு மணிக்கெல்லாம் வீட்டுல பூஜை பண்றோம். சிவ பூஜை ஆத்துல பண்ணணும், நம்ம வீட்டுல பண்ணணும். அதற்கு பிறகு வீட்டுல இருக்கிற சுவாமிக்கு, அந்த சிவபெருமானுக்கு நம்மளால புடிஞ்ச முடிஞ்ச ஒரு பால் நைவேத்தியம் பண்ணிட்டு அதுக்கு பிறகு சிவாலயங்களை தரிசிக்க போகணும். ஒவ்வொரு ஆலயமா போங்க. குறைந்தது பதினோரு ஆலயமாவது அந்த Sivarathiriயில தரிசனம் பண்ணணும். அதிகபட்சம் ஐம்பத்தி நாலு கண்டிப்பா பண்ண முடியும். சிறப்பா நூத்தி எட்டு சிவாலயம் நான் போயிட்டு வந்தாங்கன்னா உங்களை விட பாக்கியசாலி யாருமே கிடையாது.
நிச்சயமா உங்களால அந்த அந்த அதாவது இப்படி வச்சுக்கலாம், சாயந்தரம் ஆறுல இருந்து க மறுநாள் கார்த்தால ஆறு வரைக்கும் கூட வேணாம், இந்த சாயரட்ச டு கார்த்தாலே வேணாம். புதன்கிழமை காலையிலேருந்தே ஆரம்பிக்கும். புதன்கிழமை காலையிலிருந்து ஆரம்பிக்கும். வியாழக்கிழமை அன்னைக்கு விடிய காலையில ஒரு ஏழு மணி வரைக்கும் இல்ல ஒன்பது மணி வரைக்கும் நூத்தி எட்டு சிவாலயம் பார்க்கறதுக்கு முயற்சி பண்ணுங்க. உண்மையிலே பிறந்த பிறப்புடைய ரகசியமே தெரிஞ்சிடும். நான் ரிஸ்க் எடுக்காதீங்க, அதையும் சொல்லிட்டேன். ஐம்பத்தி நாலு முயற்சி பண்ணுங்க, குறைஞ்சது பதினொன்னு. நிச்சயம் நீங்க எதை நினைச்சு பிரார்த்தனை பண்றீங்களோ அது நடக்கும். பயம் விலகும், உங்க வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும். sivarathiri நமக்கு ஒரு பெரிய வரம் தரக்கூடிய ராத்திரி. நம்ம வாழ்க்கையில நீங்க உட்கார்ந்து தபஸ் பண்றீங்கல்ல, சாப்பாடு இல்லாம சோறு தண்ணி இல்லாம நம்ம வந்து தாடியெல்லாம் வளர்த்துக்கிட்டு ஞானிகள் முனிவர்கள்லாம் இருந்திருப்பாங்க. அந்த தவம் பண்ற பலன் ஒரு sivarathiriயில நமக்கு கிடைச்சிரும். ஒரு ராத்திரியில கிடைச்சிரும். ஒரே ஒரு ராத்திரி தான். இந்த சிவனை நம்பினதுனால அந்த பலம் கிடைச்சிரும். பலம் வந்துட்டுனாலே பயம் போயிடுச்சுன்னு அர்த்தம். பயம் போயிடுச்சுன்னா சிவன் நம்ம கிட்ட வந்துட்டாருன்னு அர்த்தம். சிறப்பு தரக்கூடிய sivarathiri வழிபாடு செய்யுங்க. நிச்சயம் குறைந்தது பதினோரு சிவாலயம், அதிகபட்சம் ஐம்பத்தி நாலு, வாய்ப்பு கிடைத்தால் நூத்தி எட்டு சிவாலய தரிசனம் செய்யுங்க. நிச்சயம் இந்த உலகத்தின் பிறப்பு ரகசியத்தை உங்களால் அடைய முடியும். ஆனா சிவன் கோயில் போறவங்க தரிசனம் பண்றவங்க ஒன்னே ஒண்ணு மட்டும்தான் கேட்கணும், பயம் இல்லை சிவனே நீ என் மனசுல இருக்கேன்னு மட்டும் நினைச்சு போங்க. நீங்க வாழ்க்கையில திரும்பி என்னெல்லாம் எதிர்பார்க்குறீங்க எல்லாத்தையும் கொடுத்துட்டு இருப்பார். நீங்க கோயிலுக்குள்ள போகும்போதெல்லாம் எனக்கு படிப்பு வேணும், எனக்கு பணம் வேணும், எனக்கு பதவி வேணும், எதுவுமே நினைக்காதீங்க. எல்லாத்துக்கும் மூல காரணம் பயம். நான் மீண்டும் மீண்டும் அதான் சொல்றேன். பயத்தை வென்றால் மட்டும்தான் சிவத்தை அடைய முடியும். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். பயத்தை வெல்வதற்கு அற்புதமான நாள் sivarathiri. வாய்ப்பு கிடைத்தால் sivarathiri விரதத்தை கண்டிப்பா மேற்கொள்ளுங்க. நிச்சயம் நல்லது நடக்கும். அமோகமா இருக்கணும். சிவாய நமக.